நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு அருள்மிகு ஸ்ரீ வரசித்தி விநாயகர் மற்றும் பழனி ஆண்டவர் திருக்கோயிலில் திருக்கோயில்களின் சார்பாக மூத்த தம்பதியர்களுக்கு சிறப்பு செய்தல் விழா நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு இந்து சமய அறநிலையத்துறை மாவட்ட தலைவர் ஜே. லட்சுமணன் தலைமை தாங்கினார். இதில் சிறப்பு அழைப்பாளராக அருள்மிகு வரதராஜ பெருமாள் ஆலய அறங்காவலர் குழு தலைவர் ஏ.பி. சத்திய நாராயணன் ஆகியோர் கலந்து கொண்டு வயது முதிர்ந்த சுமார் 11 ஜோடி தம்பதியர்களுக்கு வேட்டி, சேலை, மஞ்சள், குங்குமம், வளையல், மாங்கல்ய கயிறு உள்ளிட்ட மங்கள பொருட்களை வழங்கி வாழ்த்து பெற்றனர். இதில் செயல் அலுவலர் அண்ணாமலை, ஆய்வாளர் சுரேஷ்குமார், அறங்காவலர் குழு தலைவர் சுப்பிரமணி மற்றும் உறுப்பினர்கள், பொதுமக்கள், பக்தர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.